நம்ம இந்தியா டீமோட ஓடிஐ கேப்டன் மகேந்திர சிங் Dhoni யோட பர்த்டே அன்னைக்கு. இவரை கூல் கேப்டன்சி, பெஸ்ட் ஃபினிஷர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெக்கார்ட்ஸ் இவர் மேலே இருக்குது. எல்லா ஐசிசி ட்ராஃபி வின் பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ் இருக்குது இவர் மேலே. ஸோ அவரை நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். பட் என்ன காரணம், எதனால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது கேட்கறதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் பிளேஸ் இருக்கவே முடியாது. சரி வாங்க கேட்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
Happy birthday Dhoni!
ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம்.
எந்த டைம்ல ப்ரெஷர் இல்லாம கூலா மேட்ச் முடிக்கிறது.
ஃபினிஷர், கிரேட் ஃபினிஷர். ஒரு விக்கெட் கீப்பிங் நல்லா இருக்கும்.
0.9 செகண்ட்ஸ்ல பண்ணார் ஸ்டெம்பிங் வந்து.
அடி அதுதான் அந்த ஒரு குரேஸ் ஆயிர பால் அடிப்பா போல ஆறு ஆறு இன்னும் கண்ணுக்குது.
காதுல கேட்டு
எல்லா ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல வந்து கூலா இருப்பான்.
helicopter shot ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
Happy birthday Dhoni!
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் MSD.
Team எப்படி கொண்டு போகணும், எப்படி ஒரு பிளேயரை எப்படி இது உருவாக்கணும், அவர் நல்லா பண்ணுவார்.
டீம் வந்து நிறைய வாட்டி வின் பண்றதை பார்த்தா Dhoni யால் தான் வின் பண்ணிருக்கோம்.
அந்த மேட்ச் விறுவிறுப்பா பார்க்கறதுனால வந்து கத்துவாங்க, என்ன விறுவிறுப்பா பாக்குறீங்க, அவங்களே போட்டு அடி பண்ணாங்க. ஹவுஸ் ஓனர்.
ஒரே வார்த்தையில
கெத்து கெத்து
நெருப்புடா, நெருப்புடா. Good finisher,
captainship, full captain.
வந்தானா மேட்ச் கெளிக்குது, அவ்வளவுதான்.
Dhoni பிடிக்காத ஆள் யாரும் இல்ல.
நம்மளோட ஜெர்சிலே வேற போட்டு வச்சிருக்காரு Dhoni. பாருங்க, Mahendra singh Dhoni. பாரு காட்டுங்க, எல்லார்கிட்டயும் மக்கள்கிட்ட காட்டுங்க.
அவர் ஃபினிஷிங்லாம் நல்லா பண்ணுவாரு, helicopter shot அடிப்பாரு, சிறந்த கேப்டன் வேற.
Happy birthday Dhoni!
இப்போ லாஸ்ட்ல ஐபிஎல் சீசன் ஆச்சு சன்ரைசர்ஸ், இது பூனே சூப்பர் ஜெயின்ஸ்ல.
ஒரு வேற கேப்டனா இருந்தா கப் வாங்குறது அவங்க தான் ஃபைனல்ல போவாங்க. தலை லாங்கா தான் நிப்பாங்க.
ஹாப்பி பர்த்டே தல.
Dhoni ரொம்ப பிடிக்கும்னா பிடிக்காத யாருன்னா உலகத்துல சொன்னா நீங்க.
கீப்பர் சூப்பரா பண்ணுவாங்க.
நீ எப்படி ஹாப்பி பர்த்டே தல Dhoni!
He is the inspiration.
Australia tour யாரும் வின் பண்ணது கிடையாது. அவர் கேப்டன்சி பண்ண CB series, Commonwealth Bank series வந்து வின் பண்ணுவாங்க ஆஸ்திரேலியா. அதனால ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ஜெயிக்கவே முடியாத மேட்சே ஜெயிச்சு கொடுத்தாரு. அதுல இருந்து ரொம்ப ஃபேன்.
Happy birthday Dhoni! We all miss you CSK.
அது மாதிரி கேப்டன் இந்தியா டீம் கிடையாது, ரொம்ப கஷ்டம்.
கிரிக்கெட்னாலே Dhoni தான்.
Wish you happy birthday Dhoni.
இன்னும் நிறைய சாதிக்கணும்னு விரும்புகிறேன். இன்னொரு 10 வருஷம் கண்டிப்பாக அவர் வந்து இந்தியன் கேப்டன்சியாக இருக்கணும். கண்டிப்பாக ஆடணும் அவர்.
நெருப்புடா.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
2007 வேர்ல்ட் கப் 2020 ஜெயிச்சதுக்கு அப்புறமா Dhoni யோட மாஸ் வேற லெவலுக்கு போயிடுச்சுன்னு சொல்லணும். ஒட்டுமொத்த இந்தியாவும் Dhoni யை கொண்டாடுச்சு.